கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
நம்மளோட எஸ்ஐஆர் பணிகள் மிக சிறப்பாக அப்படின்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக சிறப்பாக நிறைவு பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் 27/10/2025 அன்று நம்மளோட வாக்காளர்கள், மொத்த வாக்காளர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தில் 13,94,112.
இதுக்குள்ளே வரீங்களா? இங்கே வரீங்களா?
இந்த எஸ்ஐஆர் பணிகள் நிறைவு பெற்ற பின் இருக்கும் வாக்காளர்கள் 12,54,525.
ஏங்க, நாங்கள் செய்தி நீங்கள் வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்கள் முன்னாடி போய் ரெக்கார்ட் போடுங்க.
அதில் ஆண் வாக்காளர்கள் 6,21,511, பெண் வாக்காளர்கள் 6,32,967. இதில் நம்மளுக்கு
காங்கிரஸ்.
Absent, permanently shifted, duplicate, death இந்த கேட்டகரியில் இது வரைக்கும் நம்ம டிலீட் பண்ணது 1,39,587.
ஒரு லட்சத்தி
இதில் 39,587.
ஏற்கனவே இருந்தாங்க, இல்லாமல் போயிட்டாங்க.
ஆமாம், இல்லை நீக்கப்பட்டவர்கள். இந்த கிட்டத்தட்ட வந்து ஒரு 120 போலிங் ஸ்டேஷன், புதிய போலிங் ஸ்டேஷன்ஸ் உருவாக்கப்பட்டிருக்குது. ஸோ முதல்ல நம்மளுக்கு வந்து 1561 போலிங் ஸ்டேஷன் இருந்தது. இப்போ அது இன்க்ரீஸ் ஆகி 1681 போலிங் ஸ்டேஷன் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இதில் உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துரும். அந்த லிஸ்ட்டில் எத்தனை பேர் இருந்தார்கள், இறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 57,942 இறந்தவர்கள். ஆப்சென்ட் ஆர் கண்டுபிடிக்க முடியாதவர்கள் அப்படின்னா 18,146. பர்மனெண்ட்டாக ஷிஃப்ட் ஆனவர்கள் அவர்கள் 54,468. ஏற்கனவே பதிவு செய்தவர்கள் 8,947. இன்ன பிற காரணங்கள்னு சொல்லி 84 பேர் இருக்காங்க. ஸோ இதில் நீக்கப்பட்டவர்கள் மொத்தமாக 1,39,587 பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. இதுதான் அதோட பிரேக்கப் கொடுத்துருக்கோம். இது ஒவ்வொரு தொகுதியாராகவும் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். எந்தெந்த தொகுதியில் எவ்வளோ நீக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு கொடுத்துருவேன். ஸோ இது இல்லாமல் இப்போ நம்மளுக்கு இன்றைய தினம் 19/12 நம்ம வந்து ரோல் ரிலீஸ் பண்ணுறோம். இது வந்து 18 ஜான்வரி, 18 ஜான்வரி 2026 வரை இந்த ஒரு மாத காலத்துக்கு வந்து கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ், அதாவது இது யார் வேணாலும் எங்களுக்கு வந்து இஷ்யூஸ் இருக்குது, எங்களோட பெயர் விடுபட்டு போயிருக்கு அப்படின்ற ஒரு கோரிக்கை இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு அந்த இஆர்ஓ ஆஃபீஸில் நீங்கள் அப்ஜெக்ஷன்ஸ் ஃபைல் பண்ணலாம். அது விசாரணை ஆரம்பிக்கிறது நம்மளோட இஆர்ஓ லெவல்லையும் ஆரம்பிப்பாங்க, ஏஇஆர்ஓ லெவல்லையும் இருப்பாங்க, அந்த தாசில்தார் லெவல்லையும் இருக்காங்க, ஏஆர்ஓஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதற்கு நம்ம கிட்டத்தட்ட 52 பேர் இருக்காங்க. 6 இஆர்ஓஸ், 52 ஏஇஆர்ஓஸ், அடிஷ்னல் இஆர்ஓஸ் இருக்காங்க. இவங்க அனைவரும் இதை விசாரிப்பாங்க. விசாரணை செஞ்சு இதன் மேல் ஒரு தீர்வை கொடுப்பாங்க.
SIR SIR
அது என்னைக்கு ஆரம்பிக்குதுன்னா இன்னைக்கு ஆரம்பிச்சு 10 பிப்ரவரி 2026 வரைக்கும் நடைபெறும்.
SIR collector மீட்டிங்கில்.
நீங்கள் கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் 18 ஜான்வரிக்கும் பண்ணலாம். பட் 18 ஜான்வரிக்கு நீங்கள் கொடுக்கலாம். இவங்க விசாரணை பண்ணி முடிச்சு ஆர்டர் போடுறது 10 பிப்ரவரிக்கும் நடக்கும்.
சரிங்களா? அண்ட் ஃபைனல் ரோல் உங்களுக்கு தெரியும், 14th நம்ம ரிலீஸ் பண்ண போகிறோம். 14 பிப்ரவரி ரிலீஸ் பண்ண போகிறோம். ஸோ இது உங்களோட தகவலுக்காக. உங்களோட பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையான்றது எங்கெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னா, இதோட வரை வாக்காளர் பட்டியல் நம்மளோட ரெஜிஸ்டர் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு ஒரு காப்பி கொடுத்துரும், ஒரு சாஃப்ட் காப்பி கொடுக்கும், ப்ளஸ் ஒரு ஹார்ட் காப்பி கொடுக்கும். இது இல்லாமல் பிஎல்ஓஸ் கிட்ட பார்ட் வைஸ் இருக்கும். அது இல்லாமல் இஆர்ஓ ஆஃபீஸில் இருக்கும், நம்மளோட வெப்சைட்டில் இருக்கும், DO ஆஃபீஸில் வெப்சைட்டில் இருக்கும், அல்லது உங்களோட இணையதளத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ECI வெப்சைட்டில் தெரிஞ்சுக்கலாம், ECI net அப்படின்ற ஒரு மொபைல் ஆப் மூலியமாகவும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அங்கேயும் உங்களோடது இருக்குது. நீங்கள் தெரிஞ்சுட்டு இன்கேஸ் உங்களுக்கு அப்படி இல்லை, எங்களுக்கு அப்ஜெக்ஷன் இருக்குது, எங்களோட பேர் விடுபட்டு போயிருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபார்ம் 6 கொடுக்கலாம். அல்லது பேர் திருத்தம் பண்ண போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபார்ம் 8 கொடுத்து நீங்கள் திருத்தம் பண்ணிக்கலாம். 60ன்றது வெளியில் இருக்கவங்களுக்கு கொடுக்குறது. இது இல்லாமல் இந்த 18 வயது நிரம்பியவர்கள் அவர்களும் வந்து ஃபார்ம் 6 கொடுத்து அவங்களோட பேரை சேர்த்துக் கொள்ளலாம். அது உங்களுக்கு தெரியும். இப்போ ECI வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 1 ஜான்வரியில் 1 April, 1 July and 1 October இந்த 4 குவார்ட்டர்ஸை பிரித்து அப்போ யாரெல்லாம் வந்து 18 இயர்ஸ் ஆக போகிறாங்களோ அவங்க எல்லாருமே இந்த ஃபார்ம் 6 கொடுக்கலாம். அந்த ஃபார்ம் 6 மீது நடவடிக்கை எடுப்பார்கள். அந்த EROs நடவடிக்கை எடுத்து ரோலில் சேர்த்துவாங்க. Thank you
கால அவகாசம்.
புதிய வாக்காளர்கள் சேர்க்கணும், விடுபட்டு போனோம்.
சார். அது கண்டினியூஸ் அப்டேஷன் வந்துட்டே இருக்கும். புதிய வாக்காளர் கண்டினியூஸ் அப்டேஷன் நடந்துகிட்டே இருக்கும்.
கட் ஆஃப் தேதி இல்லைங்களா? கட் ஆஃப் தேதி
நம்மளோடது ஃபைனல் பப்ளிகேஷன் வந்து 14 February. So நீங்கள் 10/2 வரைக்கும், சாரி 18 Jan வரைக்கும் நீங்கள் கொடுக்கலாம்.
கொடுக்குறோம்.
எந்த ஆண்டு பிறந்தவங்க அதுக்கப்புறங்கிற சமாச்சாரம்.
பிப்ரவரி சார், 17/2/2026 February 17/2.
பிப்ரவரி, அதான் ஜனவரி கிடையாது. பிப்ரவரி.
Yes,
இல்லை, அந்த 18 வயசு நிரம்பியவர்கள்ங்கிற சமாச்சாரம் எந்த வருஷம்?
roll release பண்ணிடலாமா?
என்ன ஏன் சார் இருக்கிறீங்க? நீங்கள் இங்கிட்டு வாங்க சார்.
மேடம் கொஞ்சம் ஒரு நிமிஷம் மேடம், அப்படியே இருங்க.